யூடியூப் சேனல் பேர் என்ன?
Pon Suresh Rajan.
உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும், சரியா?
சரி, பொங்கல் பொங்கல், பதுக்க பதுக்க போங்க. சரி தலைவர்களே, இங்கே குளிக்காதீங்க, ஆபத்து. தண்ணி தண்ணி திறந்து விடுவாங்க, ஆபத்து, தப்பு, கஷ்டம். லேசா காலை நனைச்சிட்டு கிளம்பிருங்க. சரி சரி. திடீர்னு டேம் திறப்பாங்க, அப்போ கஷ்டம் ஆயிரும். எந்த ஊர் சாருக்கு? எந்த ஊரு? சிவகங்கையா? சரி சரி. யூடியூப் சேனல்ல வரும் Pon Suresh Rajan, பாருங்க என்ன. ஓகே, மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும்.
அதாவது நாங்க மட்டும் இல்ல, குளிக்கிற முக்காவாசி.
ஐயா வணக்கம். எந்த ஊரு?
வணக்கம். எப்படி நம்ம தக்கலை கண்டிப்பா
தக்கலை தானா? சரி சரி. ஏன்னா கூட வந்தவங்கள சேஃப்டியா கூப்பிடுங்க.
சேஃப்டியா கொண்டு வரதாமோ.
ஏன்னா திடீர்னு தண்ணி வரும், டேம் திறந்தா சிக்கலாயிரும். அதான் போலீஸ் வந்து எல்லாரும் அனுப்பிட்டு இருக்கு.
ஆமா.
என் போட்டோ மட்டும்
எப்படி?
என் போட்டோ மட்டும் மறைச்சிருங்க.
சரி சரி, ஓகே.
வீட்டு தெரியாம வந்தேன்.
சரி, ஓகே.
சரி, உங்க ரிப்போர்ட்லயாவது இதுல குளிக்க ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணட்டும்.
ஆமா, இல்ல இப்போ இந்த டேம் திறக்கும் போது கஷ்டம், பாதுகாப்பு இல்லை.
ஆனா இப்போ டேம் திறக்கும் சார்.
வாய்ஸ் ரெக்கார்ட் மட்டும்.
சரி சரி, ஓகே ஓகே.
அவ்வளவுதான்.
தாயே சுற்றுலா வந்தீங்களா? உள்ளால போகாதீங்க, டேம் தண்ணி திறந்து விடுவாங்க, கஷ்டம். முதலாளி வரக்கூடிய சுற்றுலா பயணிகள்கிட்ட தண்ணியில் இறங்க விடாதுன்னு சொல்லுங்க. என்ன, ஏன்னா டேம்ல தண்ணி திறந்து விட்டா சிக்கலாயிரும். நீங்க தான் சொல்லி அனுப்பணும். ஏன்னா போலீஸ் விலக்கிட்டு இருக்கு, தெரியாம போவாங்க, வரவங்களுக்கு தெரியாது. நம்ம தான் ஒன்று சொல்லணும். என்ன? சரி.
இதுல நீ அது ஒரு கயிறு கட்டிட்டு இருந்தா எச்சரிக்கையா இருக்கும் சார்.
ஆமா,
இது அப்படி திறந்து கிடக்கு.
இல்லை நம்ம சொல்லணும் இல்லையா? கயிறு கட்டினாலும் சாடி போவாங்க, வார ஆளுக்கு தெரியாது.
போகும்.
நம்ம தான் அது பாதுகாப்பாக இருக்கணும்.
அது அங்க.
திடீர்னு டேம்ல தண்ணி திறந்தா ஒன்றும் பண்ண முடியாது.